Meenakshi Ponnunga serial August twenty two இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத சிம்பிளான ரிவ்யூவாக பார்த்துலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வர பார்வையாளராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மேலே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை தவறாமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரளா பூஜா ரெண்டு பேருமே தனியாக நின்று பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு அந்த சக்தியை பழி வாங்கணும், உங்களுக்கு அவங்க சொத்து முழுக்க வேணும். இது ரெண்டும் நடக்கணும்னா நல்லபடியாக இந்த கல்யாணம் நடக்கணும். இந்த கல்யாணம் மட்டும் நல்லபடியாக முடியட்டும், அப்புறம் இருக்கு அந்த சக்திக்கு. பத்தாததுக்கு அந்த சக்தியோட அம்மா கேட்ரிங்கோட வருவாங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்கள அவமானப்படுத்தணும். அதை பார்த்து இந்த சக்தி மெல்லவும் முடியாம முழுகவும் முடியாம கஷ்டப்பட போறா அப்படின்னு பூஜா சொல்லிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் சரளா அந்த ரோஹித் பையனை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சாங்கல்ல, அவங்கள இதோட விடக்கூடாது. இந்த கல்யாணம் மட்டும் நல்லபடியா நடக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த ரங்கநாயகிக்கும் இருக்கு, உன்னை என்ன அல அலைய வச்சா அப்படின்னு சொல்லிட்டு சரளாவும் பூஜாவும் மாத்தி மாத்தி திட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வெற்றி மாப்பிள்ளை மாதிரி ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு வராரு. இதை பார்த்து சக்தி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் ஜோசியர் சொன்னதையெல்லாம் யோசிச்சு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் வெற்றிக்கிட்ட போய் அம்மா வேற வருவாங்க. இந்த பூஜா வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம அம்மா கிட்ட ஏதாவது வேணும்னே வம்பிழுப்பா, கொஞ்சம் வா வெற்றி அப்படின்னு சொல்லி கூப்பிட, நீ தானே எல்லாமே பிளான் பண்ண, நீயே போய் எல்லாத்தையும் பார்த்துக்கோ அப்படின்னு வெற்றி சொல்ல, ப்ளீஸ் வெற்றின்னு சொல்லிட்டு கெஞ்சி எப்படியோ வெற்றி கூட்டிட்டு வராங்க. கரெக்டா அந்த டைம்ல மீனாட்சி அம்மாவும் அவங்க பொண்ணுங்களோட வந்துடுறாங்க. அப்போ பூஜா வேணும்னே மீனாட்சி அம்மாவை அவமானப்படுத்துற மாதிரி, என்ன சொன்னா சொன்ன டைமுக்கு வர மாட்டீங்களா, உங்க இஷ்டத்துக்கு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டபடி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாருங்க, சமைக்கிறது தான் என் வேலை, நானும் நல்லபடியா சமைச்சு கொண்டு வந்து கொடுத்தாச்சு அப்படின்னு மீனாட்சி அம்மா சொல்ல, கொடுத்தா மட்டும் போதுமா, அதை யாரு பரிமாறுறது, அது மட்டும் இல்லாம எச்சியலை எல்லாம் யார் எடுக்கிறது அப்படின்னு பூஜா கேட்க, ஏன் நீ ரொம்ப ஓவரா பேசுறேங்கிறாங்க துர்கா. இங்க பாருமா, அதுதான் எங்க வேலை, செய்யும் தொழிலே தெய்வம்னு நினைக்கிறவனா கண்டிப்பா அது எல்லாத்தையும் நாங்களே பார்த்துப்போம் அப்படின்னு மீனாட்சி அம்மா சொல்ல, காசு கொடுக்குற முதலாளினா நான் என்ன சொன்னாலும் நீங்க கேட்டுதான் ஆகணும் அப்படின்னு பூஜா சொல்லிட்டு இருக்க, மீனாட்சி அம்மாவும் துர்காவும் அங்கிருந்து பேசாம போயிடுறாங்க. இதையெல்லாம் பார்த்து சக்தி எதுவுமே பேச முடியாம அமைதியா நிக்கிறாங்க. என்ன பூஜா நீ ஓவரா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சக்தி சொல்ல, பாரு வெற்றி இவ எப்படி சொல்றான்னு அப்படின்னு பூஜா சொல்ல, ஏ சக்தி என்ன ஓவரா பேசிட்டு இருக்க, உங்ககிட்ட பேசவே எனக்கு பிடிக்கல அப்படின்னு வெற்றி சொல்ல, என்னவா நடிக்கிறான் அப்படின்னு யோசிக்கிறாங்க பூஜா. அதுக்கப்புறம் ரங்கநாயகி கல்யாணத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டு டென்ஷனா இருக்காங்க. அந்த டைம்ல சரளா வராங்க. என்னாச்சா நீ ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும், பத்தாததுக்கு சக்தி வேற இங்க இருக்கா, அவ குடும்பமே ஃபுல்லா இங்க இருக்கு, இதுல ஏதாவது ஒரு வந்துருமோன்னு சொல்லி ஒரு டென்ஷனா இருக்கு அப்படின்னு ரங்கநாயகி சொல்ல, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் ஆகாது, அதுதான் வெற்றிக்கு சக்தியை பிடிக்கல பூஜாவை தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்கல்ல, வெற்றி இங்க வா வெற்றி அப்படின்னு சொல்லி வெற்றியை கூப்பிட்டு ரங்கநாயகி சொன்னது எல்லாத்தையும் சரளா வந்து வெற்றி கிட்ட சொல்றாங்க. அம்மா தயவு செஞ்சு அந்த சக்தியோட பேச்சையே எடுக்காதீங்க, எனக்கு அவ பண்றதெல்லாம் சுத்தமா பிடிக்கல அப்படின்னு வெற்றி சொல்லிட்டு இருக்க, இப்பதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திருஷ்டி எடுக்கிறாங்க ரங்கநாயகி வெற்றிக்கு. அடுத்ததா சக்தியும் வெற்றியோட ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து வெற்றிக்கு முகத்தை மறைக்கிற மாதிரி பூவெல்லாம் போட்டு அனுப்பிச்சு விடுறாங்க. இதை பார்த்த பூஜா, இது என்ன புது பிளானா இருக்கு, ஒரு வேளை இதுதான் பிளானா இருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க, கரெக்டா வெற்றி போறாங்க. வெற்றி என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்க, இதுதான் எங்க குடும்ப வழக்கமாமா, இப்போதான் சொன்னாங்க, அதான் போட்டிருக்கேன் அப்படின்னு வெற்றி சொல்ல, சரி சரி போட்டுக்கோங்கிறாங்க பூஜாவும். அந்த டைம்ல கரெக்டாக ஒரு ரெண்டு பேர் நடந்து போயிட்டு இருக்காங்க. இது என்ன கல்யாணத்தப்ப இது என்ன அபசகுனமா இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்ல, சரி சரி இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜாவும் அதையெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துடுறாங்க. நம்ம போட்ட பிளான் எல்லாம் வீணா போச்சே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வெற்றி அங்கேருந்து கோவமா கிளம்பிடுறாங்க. பாத்தியா, நான் பூ இருக்கட்டும்னு சொன்னதும் வெற்றி எவ்வளோ சந்தோஷப்பட்டான், நான் அந்த பூ எடுத்துட்டதும் எவ்வளோ டென்ஷன் ஆகி போறான் பாரு, இதுதான் அவங்க பிளான் போல இருக்கு அப்படின்னு பூஜா சங்கிலி புஷ்பா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரோஹித் கல்யாணத்துக்காக ரெடியாகி அவரும் முகத்துல பூவெல்லாம் மறைச்சிட்டு வராரு. அந்த டைம்ல சங்கிலி வந்து பாத்துடுறாங்க அவங்க கார் ஏறும்போது. சரின்னு ஃபாலோ பண்ணிட்டே வராங்க. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல அவங்கள ஓவர்டேக் பண்ணி முன்னாடி வந்து நிறுத்தி ரோஹித்தை அவங்களோட வண்டிக்குள்ள கூட்டிட்டு போய் அடைச்சிடுறாங்க. யாரும் இல்லாத இடத்துல கொண்டு போய் ரோஹித்தை கட்டி வைக்கிறாங்க. இதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.